Hi friends, 10th சமச்சீர் தமிழ்லேருந்து 10 கொஸ்டின்ஸ் இங்கே இருக்குது. இதில் உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரியுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். பா சிங்காரம் எழுதிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம். புயலிலே ஒரு தோணி, அதோ அந்த பறவை போல, கடலுக்கு அப்பால், காலத்தின் சுருக்கமான வரலாறு. என்ன ஆன்சர் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஆன்சர் புயலிலே ஒரு தோணி. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன், அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன் என்றவர். Satish Dhawan, Stephen Hawking, John Wheeler, Einstein. கரெக்டான ஆன்சர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். அகநானூறு, நற்றிணை, புறநானூறு, பதிற்றுப்பத்து. கரெக்டான ஆன்சர் அகநானூறு. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர். ராகுல் சாங்கிருத்தியான், பூபேந்திரநாத் கௌசிக், பேரா விஜய் பிரசாத், கனமுத்தையா. கரெக்டான ஆன்சர் ராகுல் சாங்கிருத்தியாயன். தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பு யாருடையது? சு. சமுத்திரம், சா. கந்தசாமி, we. Munisamy, S. Ramakrishnan. சரியான விடை சா. கந்தசாமி. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். சீவை தாமோதரனார், ம.பொ. சிவஞானம், சு. வில்வரத்தினம், ராஜமார்த்தாண்டன். சரியான விடை ம.பொ. சிவஞானம். தமிழில் முதன் முதலில் கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை அறிமுகப்படுத்தியவர் யார்? பாரதியார், திருவிக்க, பாரதிதாசனார், பக்தவட்சல பாரதி. சரியான விடை பாரதியார். பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல். சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு. சரியான விடை முல்லைப்பாட்டு. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டு தொடங்கியது? 2004, 2002, 2000, 2005. சரியான விடை 2000. நறுந்தொகை என்ற அறநெறி கருத்துக்களை கூறும் நூல் யாருடையது? மருதம் இளநாகனார், அதிவீரராம பாண்டியர், இடைக்காடனார், இளங்கீரனார்.
கரெக்டான ஆன்சர் அதிவீரராம பாண்டியர்.